தமிழக வெற்றி கழக மாநாட்டில் தளபதியின் என்ட்ரியை ரசித்து பார்த்த குடும்பத்தினர். தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே தளபதியின் தீவிர ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். ஒரு வீட்டில் அம்மா, அப்பா, குழந்தைகள் என அனைவருமே ஒருவருக்கு ரசிகராக இருக்கிறார் என்றால் அது தளபதி விஜய்க்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தின் வீடியோ தான் தற்போது வெளியாகியுள்ளது. தளபதி விஜயின் முதல் மாநாட்டில் தளபதி என்ட்ரி கொடுக்கும் காட்சியை அம்மா, அப்பா, குழந்தை என ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவருமே உற்சாகமாக ரசித்து பார்த்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. thalapathivijay அவர்கள் தற்போது ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்துடன் அவர் சினிமா துறையை விட்டு விலகி முழு நேரமாக அரசியலில் களமிறங்குகிறார். ஜனநாயகன் படம் தான் அவரின் கடைசி படமாக இருக்கும் என அவர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இது அவரது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. வருடத்திற்கு ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என அவரது ரசிகர்கள் வேண்டுகோள் வைத்து வருகின்றனர்.